உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உங்களோட பேசுவதற்கு ஆண்டு கணக்கில் காத்திருந்தேன். அது என்ன நில் கவனி செல்? ரிஷபம் ஒரு அற்புதமான ஒரு ஸ்திர ராசி. இந்த வானம் தனக்கு எப்பொழுதும் வசப்படும் என்ற நம்பிக்கை உடைய ராசி. அதே நேரத்தில் பிரதியாரை எளிதில் நம்பக்கூடிய ராசி. நாம் அமர்ந்த இடத்திலேயே ஒரு நல்ல வருமானம் வறுமையானால் அதற்காக காத்திருக்கக்கூடிய ராசி. அதே மாதிரி அந்த கிருத்திகை நட்சத்திரம் நீதி, நேர்மை, நியாயம், உழைப்பு, உழைப்பால் வருமானம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் உச்சம், கற்பனை, சிறகடித்து பறக்கக்கூடிய நிலைப்பாடு. மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். நமக்கு எதிர்பார்த்து நடக்கவில்லை என்றால் அதன் வழியில கோபமும் டென்ஷனும் ஆகக்கூடியது. இப்படியுமாக நாம் எந்த விஷயத்தில் நிற்க வேண்டும்? இவர் ஏன் நில் என்று கூறுகிறார்? அதாவது எல்லாருமே பணம் ஈட்டக்கூடிய ஒரு வழியில் தான் பிரயாணிக்கிறோம். அந்த பணம் வரக்கூடிய வழிகளிலே பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதமாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், 6ஐ 100ஆக தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஆசை வார்த்தையாக இருக்கட்டும், ஒன்று போட்டால் திரும்பி நாங்கள் 6ஆக தருவோம், 9ஆக தருவோம், 12ஆக தருகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்களில் நாம் சற்று நின்று நிதானமாக யோசிப்பதே நெல். ஏனென்றால் நீங்கள் யாரையும் சென்று ரூம் போட்டு யோசித்து ஏமாற்றுவதில்லை. நீங்கள் எப்பொழுதுமே ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்று எண்ணியதில்லை. அந்த அளந்து போட வேண்டி சொல்லுவதுதான் நெல். இந்த உலகம் கலியுகம் என்பது அழியுகம். யாரை எப்படி ஏமாற்றலாம், யாரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது, அதை எவ்வாறெல்லாம் நாம் பெற வேண்டும் என்று இந்த உலகம் கங்கணம் கட்டி நின்று கொண்டிருக்கும் பொழுது, வெளுத்ததெல்லாம் பால் என்ற எண்ணமுடைய கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பிள்ளை மனம் கொண்ட ரிஷபராசி சகோதர சகோதரிகள் எந்த ஒரு முதலீட்டை பற்றி யார் பேசினாலும் அதை இரண்டு காதுகளையும் கொடுத்து கேட்டு பொறுமையாக நின்று நிதானமாக அதை கவனிக்க வேண்டியது நெல். கவனி என்பது ஏற்புடையதா, இது நியாயமானதா, நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியதா? இது மூன்றையும் கவனிக்க வேண்டும் நண்பர்களே. நடைமுறை சாத்தியம். அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் இந்த ஆசை வார்த்தைகளை கூறுவதுதான் இந்த கலியுகம். அப்படிப்பட்ட ஆசை வார்த்தை கூடுவதை நின்று நிதானமாக பார்ப்பது முதல் தரம். அதான் நில். கவனிப்பது ஏற்புடையதா, நடைமுறைக்கு ஒத்து வருமா, இது சரியான வழிதான் நாம் பிரயாணம் செய்கிறோமா, இதை நாம் நல்ல எக்ஸ்பர்ட் 4 பேருடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய அனுபவங்கள் என்ன, இதையெல்லாம் கண்கூடாக கவனித்து அதன் பிறகு இதில் உங்களுக்கு நம்பகத்தன்மையும் 100% உண்மைத்தன்மையும் கிடைக்குமேயானால் படிப்பாக இருக்கட்டும், ஒரு சொத்தை வாங்குவதாக இருக்கட்டும், ஒரு தொழிலை தேர்ந்தெடுப்பதாக இருக்கட்டும், ஒருவருடன் நீங்கள் பிரயாணிப்பதாக இருக்கட்டும், அது கூட்டு தொழிலாக இருக்கட்டும், அல்லது பொருளை ஒன்றை விற்று வேறு பொருள் வாங்குவதாக இருக்கட்டும். ஏன்னா ராசிகளில் ஸ்திர ராசி. ஒரு முடிவை நீங்கள் எடுத்து விட்டால் சற்றும் பின்வாங்காதவர். அது என்னவோ அழிந்தே போனாலும் ஒழிந்தே போனாலும் அதை நியாயப்படுத்தி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். உண்மை இல்லையா? கமெண்ட்ஸ்ல போடுங்க. இதற்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். நீங்கள் தான் அதை தேர்ந்தெடுத்தீர். நீங்கள் தான் அதை எப்போதுமே இதில் ஒரு மும்முரமாக செயல்பட்டீர்கள். நீங்கள் தான் அதில் ஆதாயத்தை அடைகிறீர்கள். ஆதாயத்தை அடைவதற்கு முன்பு ஏற்புடையதா, நியாயமானதா, நடைமுறைக்கு சாத்தியப்படுமா என்பதை ஏன் நீங்கள் யோசிக்கவில்லை? என்ன திசை நடக்கட்டும், நீங்கள் என்ன லக்னமாக இருக்கட்டும், கோச்சார ரீதியாக உங்களுக்கு எந்த மாதிரி சனி நடக்கட்டும், என்னுடைய ஆய்வு கடந்த 30 ஆண்டுகளில் ராசியினுடைய மர்மங்கள் என்ன, ரிஷபராசியினுடைய மர்மங்கள் அடுத்தது நூலாக வெளிவருவதற்கு எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எதனால் நீங்கள் ஏற்றமடைந்தீர்கள், எதனால் நீங்கள் ஏமாற்றமடைந்தீர்கள் என்பதையெல்லாம் நான் நன்கு அறிவேன். ஆக இந்த கவனி என்ற ஒரு லைன்ல ஏற்புடையதையா நியாயமானதா என்பதெல்லாம் பார்த்து அதன் பிறகு நீங்கள் முடிவு எடுத்து விட்டால் யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். அந்தில் இதை விதைத்தால் திணை விதைத்தவன் திணையை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான். திணையா வினையா என்பதை கவனியுங்கள் நண்பர்களே. திணையென்று நீங்கள் தெரிந்துவிட்டால் உங்களிடம் இருக்கக்கூடிய அத்துணை ஏக்கர், 100 ஏக்கராக இருக்கட்டும், இருக்கக்கூடிய கல்லாவில் இருக்கக்கூடிய கஜானாவில் இருக்கக்கூடிய கடைசி பணம் வரை முதலீடு செய்யக்கூடியவர்கள். எருதொரு மாறேல் நன்கு கேளுங்கள். எப்பொழுதும் நீங்கள் உழைப்பால் உயரக்கூடியவர்கள். சோம்பேறித்தனம், சோம்பி திரியல் என்றால் ரிஷபராசியினுடைய பலரை குறிக்கும். சிலர் சோம்பேறிகளாக இருக்கிறார்கள், அவர்களை நாம் தவிர்ப்போம். அவருக்கு இன்னொரு வீடியோ போடுவோம். லேசினஸ், அசால்ட்டுத்தனம், ஏமாந்து போகுதல். எப்பொழுதும் சுறுசுறுப்பான, என்றுமே இளமையாக இருக்கக்கூடிய, என்றும் 16ஆக இருக்கக்கூடிய ரிஷபராசி சகோதர சகோதரிகள் நன்கு தெரிந்து கொண்டு விட்டு இது ஏற்புடையதுதான் என்று தெரிந்துவிட்டால் கண்டிப்பாக செல்லுங்கள். வெற்றி 1000 மடங்கு உங்களுக்கு ஊர்ஜிதமாகும். அதற்கு முன் நில் என்பது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சொல், அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த நில் என்பது என்னவாக இருக்கட்டும், ஆற்றில் போடும் போதும் அளந்து போட்டு பழகுங்கள். எவ்வளவு இறைத்தோம், எவ்வளவு நாம் செலவழித்தோம், எவ்வளவு நாம் பெறப்போகிறோம், அதான் கவனிப்பது. எவ்வளவு நாம் பெற்றோம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், உற்பத்தியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், உங்கள் ஜாதகப்படி அது பொருந்துமா? வெறும் ராசி மற்றும் உங்களுடைய தொழிலை தீர்மானிக்காது. இந்த 3 தலைப்புகள் நாம் காத்திருப்பது, அதன் பிறகு நாம் என்ன செய்கிறோம், சிக்னல்ல கவனிப்பது, அதன் பிறகு செல் என்று வந்துவிட்டால் நிற்காமல் வண்டியை எடுப்பது. அந்த ஜிக்ஜாக் என்ற ஒரு இடத்திலே இந்த எல்லோ லைட் அப்படிங்கிறது முடிந்து மஞ்சள் லைட் வரும்பொழுது நாம் தயாராகி கொண்டு கிரீனில் நாம் புறப்படவில்லை என்றால் நம்மளுக்கு வரக்கூடிய அனைத்தும் நஷ்டம். இது பொதுவாக லாஜிக் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதே நேரத்திலே நாம் பச்சை நிறத்தில் செல்லும் பொழுதும் எப்பொழுது எல்லோ நிறம் வருகிறதோ அப்பொழுது நாம் நின்று கவனிக்காமல் உடனடியாக இன்னும் முன்னோக்கி செல்லும் பொழுது அது செந்நிறம் வரும் பொழுது அங்கு ஸ்டாப் பண்ணி நிற்கப்பட்டு ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை. இதை ஏன் இந்த ஒரு நம்மளுடைய வாகன பிரயாணத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்னலை நான் போட்டிருக்கிறேன் என்றால் இதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்க்காதவர்கள்லாம் கேளுங்க, அனுப்பிவிடுறேன். நெல் கவனி செல்ல பதறிய காரியம் சிதறிவிடும், பழுதடைந்த பாலம் மெதுவாக செல்லவும். நம் வாழ்க்கை பயணத்திற்கு எவ்வளவு அற்புதமாக சாலையோர விழிப்புணர்வு வாசகங்கள் நமக்கு அறிவிக்கிறது தெரிகிறதா? அதே மாதிரிதான் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஒரு முதலீடாக இருக்கட்டும், ஒரு நண்பரோட இணைந்து பணியாற்றுவதாக இருக்கட்டும், நல்ல விஷயமாக நம் ஜாதகப்படி இது பொருந்துமா, ஏற்புடையதா என்பதெல்லாம் கவனித்து செயல்படுவீர்கள் என்றால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். எல்லா மனிதர்களும் ஒரு வெற்றியை நோக்கி நாம் கடும் பிரயாணம் செல்கிறோம். உங்களுடைய ராசியினுடைய பலம் பலவீனம் நான் அறிவேன். அதை கடந்த கால என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு அற்புதமாக விளக்கியிருக்கும். அதையெல்லாம் பாருங்கள். இனி நாளைய பொழுது நம்மளுடைய பொழுதாக அமையட்டும். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி உங்களுடைய தவறுகளை தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள். மாற்றி அமையுங்கள். மாற்றம் என்பதில் மாற்றமில்லை. நில், கவனி, உறுதியுடன் செல், வெற்றி நிச்சயம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.